அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தில் ஹைவே டச்சில் லோ பட்ஜெட்டில் டிடிசிபி ரேரா அப்ரூவலோட கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட் வேணும் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கான இடம் தாங்க. ஹைவேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில், பஸ் ஸ்டாப்லேருந்து 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டுமனை பிரிவை உங்களுக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட்டாக நம்ம கொடுத்துருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் ஒரு சதுரடி விலை வெறும் 1400 ரூபாய் அப்படிங்கிற குறைந்தபட்ச விலையில் சேலம் மாவட்டத்தில் இல்லாத அளவுக்கு கொடுத்துருக்கோங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் தீவட்டிப்பட்டிக்கு மிக அருகாமையில் ஹைவே ஸ்ட்ரெச்சிலே இந்த வீட்டுமனை பிரிவு வந்து நம்ம உங்களுக்காக கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவு வந்து நீங்கள் நேரில் பார்வையிடணும், வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். சேலத்துலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடம் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் மாதிரி தாங்க தோணும். ஏன்னா சேலத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மக்கள் வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் அந்த ஏரியாவில் வந்துடும். ஆனால் 20-25 கிலோமீட்டர் வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா சேலத்துலேருந்து நீங்கள் நாமக்கல் ரோடாகட்டும், கோயம்புத்தூர் ரோடாகட்டும், சென்னை ரோடாகட்டும், எந்த ரோட்லேயுமே 3000 ரூபாய்க்கு கீழே சதுரடி விலை கிடையவே கிடையாதுங்க. பெங்களூர் ஹைவேஸில் இந்த மாதிரி ஹைவே ஸ்ட்ரெச்சில் ஒரு இடம் கண்டிப்பாக உங்களுக்கு இதை மிஸ் பண்ணிங்கன்னா கிடைக்காது. மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள். இந்த வீட்டு மனை கேட்டட் கம்யூனிட்டி வீட்டு மனைங்க. உங்களுக்கு சுற்றி காம்பவுண்ட் வால் வந்துடும். வாட்டர் டேங்க் கனெக்ஷன் கொடுத்து எல்லா வீட்டு மனைக்கும் உங்களுக்கு வாட்டர் சப்ளை கொடுத்துருவாங்க. தார் ரோடு, ட்ரைனேஜ், இபி கம்பம், ஸ்ட்ரீட் லைட்டு அனைத்து வசதிகளும் கொடுக்க போகிறாங்க. ஒர்க்கு இப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்துகிட்ருக்கு. இப்போவே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான திசையில் பிடித்தமான வீட்டு மனையை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். மிஸ் பண்ணிடாமல் சீக்கிரம் வந்து பாருங்கள். நன்றி.